வணக்கம் நண்பர்களே. என்னுடைய கேஸ் ஒரு கேஸில் வாதிகள் தரப்பில் ஒரு பதிவு செய்யப்படாத கிரைய ஆவணத்தை வச்சு இன்ஜெக்ஷன் கேட்டு சூட்டு போட்டிருக்காங்க. அந்த வழக்கில் இன்னும் ட்ரையல் ஆரம்பிக்கலை, ஆரம்பிக்க போகுது. இப்போ வாதி தரப்பில் அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை மார்க் பண்ணுவதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. நான் நீதிமன்றத்தில் அதுக்கு ஆட்சேபனை தெரிவிப்பேன். நீதியரசர் வந்து ஆட்சேபனையோடி அதை குறியீடு செய்வார். அதன் பிறகு நான் என்ன செய்வேன், அந்த பதிவு செய்யப்படாத ஆவணத்தை வந்து நிராகரிக்கணும்னு சொல்லி ஆர்டர் பதிமூணு ரூல் மூணின் கீழே ஒரு மனு தாக்கல் செய்வேன். அந்த மனுவில் நான் என்ன சொல்வேன் அப்படின்னா, போதிய முத்திரை இல்லாத, உரிய முத்திரை கட்டணம் செலுத்தாத, பதிவு செய்யப்படாத கிரை ஆவணத்தை டாக்குமெண்ட்டாக குறியீடு செய்ய முடியாது. ஒருவேளை துணை நோக்கங்களை நிரூபிப்பதற்காக வாதி அந்த ஆவணத்தை நீதிமன்றத்தில் பயன்படுத்த வேண்டுமானால் கோர்ட்டு வந்து அந்த ஆவணத்தை இம்போண்ட் பண்ணணும், முடக்கணும். முடக்கி அந்த ஆவணத்துக்கு தேவையான முத்திரை கட்டணம் மற்றும் அபராதத்துடன் கூடிய பதிவு கட்டணத்தை வசூலிப்பதற்கு கலெக்டருக்கு அனுப்பணும். அப்படி அனுப்பி இந்த வாதி செலுத்திய பிறகு தான் அதை மார்க் பண்ணணும், இல்லை என்றால் அதை நிராகரிக்கணும்னு சொல்லி மனு தாக்கல் செய்வேன். பேசிக்காக எல்லாரும் இதைத்தான் செய்வாங்க. இது தொடர்பாக சூப்பராக ரெண்டு தீர்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு சிஆர்பி போகிறாங்க. அந்த சிஆர்பியில் நீதிமன்றம் சில வழிகாட்டுதல்களை சொல்லி மார்க் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அதன் பிறகு அந்த பார்ட்டி வந்து அந்த நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த வழிகாட்டுதல்களெல்லாம் பின்பற்றுறாரு. திரும்பவும் கோர்ட்டு டிஸ்மிஸ் ஆக பண்ணுறாங்க. திரும்பவும் சிஆர்பி போயிருக்காங்க, அதை அலோவ் பண்ணியிருக்கு. இதை நான் வந்து ஒரு ஸ்டோரியாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். எப்படி இவங்க Xerox காப்பியை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணுறாங்க அப்படிங்கிறத மிக அழகாக விவரிச்சிருக்கிறாங்க. ரெண்டு சிஆர்பி, ஒரே வழக்கு, ஒரே பார்ட்டிக்குள்ள. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து திலகா சுலோச்சனா. பிரதிவாதிகள் பல பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து சம்பத் குமார். இந்த வாதியானவர் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் பிரதிவாதிகள் அப்பியராகி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதிகள் தரப்பில் விசாரணை ஆரம்பிக்குது. அப்படி விசாரணை ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாதியானவர் அவரது தந்தை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் கொடுத்த ஒரு டெப்போசிஷனை, டெப்போசிஷனின் ஜெராக்ஸை மார்க் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணுறாரு. அதாவது இந்த வாதியின் தந்தை வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். அந்த வாக்குமூலத்தினுடைய xerox காப்பியை மார்க் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அப்போ இந்த பிரதிவாதி சம்பத்குமார் வந்து அதற்கு ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறார். இருந்தாலும் நீதிமன்றம் அந்த ஜெராக்ஸை குறியீடு பண்ணிடுறாங்க. ஆட்சேபனையும் குறிச்சிக்கிறாங்க. குறிச்சிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த xerox காப்பி செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத வந்து தீர்ப்பு நேரத்தில் பார்த்துக்கலான்னு சொல்லி மார்க் பண்ணிடுறாங்க. உடனடியாக இந்த பிரதிவாதி வந்து ஆர்டர் தேர்ட்டீன் ரூல் த்ரீக்கு கீழே ஒரு பெட்டிஷனை போட்டு அந்த xerox காப்பி ஆவணத்தை வந்து நிராகரிக்கணும்னு சொல்லி ஒரு மனுவை தாக்கல் பண்ணுறார். அந்த மனுவை வந்து கீழ்கோர்ட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்ட்லன்னா ட்ரையலில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து சம்பத்குமார் வந்து உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்கிறாரு. இந்த சம்பத்குமார் தரப்பில் தற்போது நீதியரசராக இருக்கும் ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் தான் அப்பீராயிருக்காங்க. இப்போ இந்த சம்பத்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாருன்னா, இந்த வாதி வந்து xerox காப்பியை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் xerox காப்பியை குறியீடு செய்யக்கூடாதுன்னு ஆட்சேபனை சொல்லியும் நீதிமன்றம் ட்ரையலில் அதை டிசைட் பண்ணிக்கலான்னு சொல்லி அதை குறியீடு செய்ய அனுமதித்தது வந்து தவறு. xerox காப்பி வந்து செகண்டரி எவிடன்ஸு. அப்படி செகண்டரி எவிடன்ஸை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டுமானால் evidenceact பிரிவு அறுபத்தஞ்சில் கூறியிருக்கிற அந்த விதிமுறைகளை வந்து பின்பற்றி இருக்கணும். இங்கே அது பின்பற்றலை, அதனால் அதை குறியீடு செய்ய முடியாது. ஆனால் குறியீடு செஞ்சு நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு, அதனால் நீங்கள் அந்த உத்தரவை செட்டசைட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இப்போ உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தி மூணு செகண்டரி எவிடன்ஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லுது. அந்த செகண்டரி எவிடன்ஸை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டுமென்றால் evidenceact பிரிவு அறுபத்தஞ்சில் கூறியிருக்கிற விதிமுறைகளை வந்து கடைபிடிச்சிருக்கணும். அப்படி கடைபிடிச்சிருந்தால் மட்டும்தான் செகண்டரி எவிடன்ஸை நீதிமன்றத்தில் குறியீடு பண்ண முடியும், இல்லை என்றால் குறியீடு பண்ண முடியாது. இந்த வழக்கில் கண்ட வாதி அவரது தந்தை இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் கொடுத்த ஒரு டெப்போசிஷனை ஜெராக்ஸை வந்து மார்க் பண்ணியிருக்கிறாங்க. ஜெராக்ஸை வந்து மார்க் பண்ணக்கூடாது. அப்படி மார்க் பண்ண வேண்டுமென்றால் அறுபத்தஞ்சில் கூறியிருக்கிற விதிமுறைகளை வந்து பின்பற்றி இருக்க வேண்டும். இந்த வாதி வந்து பின்பற்றாமல் வெறுமனே ஜெராக்ஸை வந்து குறியீடு பண்ணியிருக்கிறது தப்புன்னு சொல்லி கீழ்கோர்ட்டு அந்த rejectionofdocument பெட்டிஷன் தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டதை வந்து ரத்து செஞ்சு அலோவ் பண்ணிடுறாங்க. ரைட்டா? இப்போ அந்த முதல் தீர்ப்பில் நீதிமன்றம் வந்து என்ன சொல்லிடுறாங்க, நீ ஜெராக்ஸை குறியீடு செய்ய செய்யலாம், செகண்டரி எவிடன்ஸாக நீதிமன்றத்தில் கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு நிபந்தனை இருக்குது. அந்த நிபந்தனை எந்த சட்டத்தில் இருக்குது? எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இருக்குது. அந்த நிபந்தனைகளை வந்து பூர்த்தி செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்போ எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் சிக்ஸ்டி ஃபைவ்ல என்ன நிபந்தனை கொடுக்குறாங்க? ஆவணம் அழிஞ்சு போச்சு அப்படின்னா ஜெராக்ஸை நீங்கள் மார்க் பண்ணலாம். ஆவணம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னா நீங்கள் அது குறித்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டு அல்லது போலீஸ் நிலையத்தில் ஒரு புகாரை கொடுத்துட்டு என்ஓசி பெற்ற பிறகு நீங்கள் ஜெராக்ஸை குறியீடு செய்யலாம். இப்போ ஒரிஜினல் டாக்குமெண்ட்டு ஃபாரினில் ஒருத்தர்கிட்ட இருக்குது, அதை சாமானியமாக கொண்டு வர முடியாது, அதுக்கு காலம் நேரம் பணம் எல்லாம் செலவாகும். அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் xerox காப்பியை செகண்டரி எவிடன்ஸாக குறியீடு பண்ணலாம். இப்போ ஒரு அசல் டாக்குமெண்ட்டு எதிர்த்தரப்புக்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்மக்கிட்ட அதோட xerox தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மார்க் பண்ணலாம். இங்கே இந்த வழக்கில் கண்ட வாதி என்ன சொல்கிறாங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் தந்தை கொடுத்த டெப்போசிஷனுடைய ஜெராக்ஸை குறியீடு பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அந்த வாதி என்ன பண்ணியிருந்திருக்கணும், அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு சம்மன் அனுப்பி அவங்கள அந்த டெப்போசிஷனை கொண்டு வர சொல்லியிருக்கணும், அல்லது இன்ஃபர்மேஷன் ஆக்டில் வாங்கியிருக்கணும், அல்லது இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு போய் சர்டிஃபிகேட் காப்பி வாங்கியிருக்கணும், வாங்கி மார்க் பண்ணியிருக்கணும். ஆனால் இவங்க அதை செய்யாமல் xerox காப்பியை மார்க் பண்ணதுனால கோர்ட்டு இந்த விதிமுறைகளெல்லாம் கடைபிடிக்கலை அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுறாங்க. இந்த தீர்ப்பு விவரத்தை நான் ஃபஸ்ட்டு தீர்ப்பாக நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த வழக்கு நடக்குது. இப்போது ஹைகோர்ட் என்ன செய்கிறாங்க, இந்த வாதி மார்க் பண்ண அந்த xerox காப்பியை ரிஜெக்ட் பண்ணி உத்தரவிட்டுட்டாங்க. அதன் பிறகு இந்த வாதி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சம்பந்தப்பட்ட இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதுகிறாங்க. கடிதம் எழுதி, இப்படி எங்கள் அப்பா உங்கள் அலுவலகத்தில் ஒரு வாக்குமூலம் கொடுத்துருக்காரு, அந்த வாக்குமூலத்தின் நகலை எனக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு லெட்ரு கொடுக்குறாங்க. அந்த லெட்டரை பெற்றுக்கொண்ட இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அலுவலகத்தில் இந்த டாக்குமெண்ட் இல்லை, இது வேறு ஒரு அலுவலகத்தில் இருக்குன்னு சொல்லி அங்கே கையை காட்டிடுறாங்க. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுதுன்னா அந்த ஆஃபீஸுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் அப்பா கொடுத்த வாக்குமூலம் அடங்கிய அந்த கோப்பு எங்கள் கைவசம் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இப்படி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் அவங்க கை காட்டின ஆஃபீஸ் ரெண்டு பேருமே டாக்குமெண்ட் என் வசம் இல்லைன்னு சொன்னோன்னே திரும்பவும் இவங்க என்ன செய்கிறாங்க, இந்த ஜெராக்ஸை குறியீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நீதிமன்றம் என்ன சொல்லிடுது அப்படின்னா, அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸரும் சரி, அவங்க கையை காட்டின அந்த இன்னொரு ஆஃபீஸும் சரி, இவங்க ஆவணம் அழிந்து போய்விட்டதாகவோ தொலைந்து போய்விட்டதாகவோ சொல்லலை.
அப்படி சொல்லாத பட்சத்தில் நீங்கள் ஜெராக்ஸை குறியீடு செய்ய முடியாதுன்னு சொல்லி இந்த அம்மா இரண்டாவதாக போட்ட ஒரு அந்த மார்க் செய்ய ட்ரை பண்ண அந்த பெட்டிஷனையும் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இப்போது இந்த வாதி வந்து யார், திலக சுலோச்சனா சிஆர்பி போகிறாங்க. இந்த வழக்கை நீதியரசர் லட்சுமி நாராயணன் விசாரிக்கிறார். மொத வழக்கை நீதியரசர் முரளிதரன் விசாரிக்கிறாரு. ரெண்டாவது வழக்கை அந்த லட்சுமி நாராயணன் நீதியரசர் விசாரித்து அவர் என்ன சொல்கிறாரு, ஏற்கனவே இந்த சம்பத்குமார் வந்து இதே நீதிமன்றத்தில் அந்த Xerox ஆவணத்தை நிராகரிக்கணும்னு சொல்லி ஒரு சிஆர்பி வந்தார். அந்த சிஆர்பியில் கோர்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சிக்ஸ்டி ஃபைவ் பிரிவில் சொல்லியிருக்க நிபந்தனைகளை பூர்த்தி செய்யலைன்னு சொல்லி அலோவ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு இந்த வாதி இந்த சிக்ஸ்டி ஃபைவ்ல கண்ட நிபந்தனையை பூர்த்தி செய்வதற்கான ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கிறாங்க. எப்படி எடுத்திருக்காங்க? அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு ஒரு ஒரு லெட்டர் எழுப்புறாங்க, அந்த டாக்குமெண்ட்டை கேட்குறாங்க, அவங்க இன்னொரு ஆஃபீஸை கை காட்டுறாங்க, அங்கேயும் ஒரு லெட்டர் எழுதுறாங்க, அவங்க என்கிட்ட ஆவணம் கோப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிக்ஸ்டி ஃபைவ்ல கண்ட நிபந்தனையை பூர்த்தி பண்ணியாச்சு, எங்கேயும் அந்த டாக்குமெண்ட்டு இல்லை, அதனால் அந்த Xerox காப்பியை வந்து நீதிமன்றத்தில் குறியீடு செய்யலாம்னு சொல்லி இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்க சிஆர்பியை அலோவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பை நாம் எதற்காக எந்த சூழ்நிலையில் எப்படி பயன்படுத்திக்கலாம்? இப்போ ஒரு பதிவு செய்யப்பட்ட டாக்குமெண்ட்டினுடைய அசல் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஆஃபீஸில் போய் சர்டிஃபிகேட் காப்பியை வாங்கி நீங்கள் செகண்டரி எவிடன்ஸாக நீதிமன்றத்தில் கொடுத்துருவீங்க. ஒரு வழக்கின் ஒரு வழக்கில் ஒரு ஆவணத்தின் உள்ளடக்கமானது முதல் தர சாட்சியத்தால் தான் நிரூபிக்கப்பட வேண்டும்னு சட்டம் சொல்லுது. நீங்கள் பிரைமரி எவிடன்ஸாக அசலைத்தான் கோர்ட்டில் கொடுக்கணும். அந்த அசல் ஆவணம் இல்லாத பட்சத்தில் தான் நீங்கள் செகண்டரி எவிடன்ஸாக சர்டிஃபிகேட் காப்பியோ ஜெராக்ஸையோ கொடுக்கலாம். அப்படி நீங்கள் செகண்டரி எவிடன்ஸை கொடுக்கதாக இருந்தால் evidenceact பிரிவு அறுபத்தஞ்சில் கூறியிருக்கிற நிபந்தனைகள் வந்து பூர்த்தி செய்யப்படணும். இப்போ டாக்குமெண்ட்டுன்னு நீங்கள் ஒரு Xerox வச்சுருக்கீங்க, அதனுடைய அசல் வேறு ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா நீங்கள் அவருக்கு சம்மன் அனுப்பி அவரை டாக்குமெண்ட்டை கோர்ட்டுக்கு கொண்டு வான்னு சொல்லி ஸ்டெப்ஸ் எடுக்கணும். ஆவணம் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்குரிய என்ஓசி வச்சுருக்கணும். ஒருவேளை ஃபாரினில் இருக்கிறவர்கிட்ட டாக்குமெண்ட் இருக்குன்னா அதை நிரூபிப்பதற்காகவும் ஆதாரங்கள் உங்கள் வசம் இருக்கணும். அதாவது அறுபத்தஞ்சில் உள்ள விஷயங்களை கடைபிடிச்சால்தான் நீங்கள் ஜெராக்ஸை வந்து குறியீடு செய்ய முடியும். Xerox உட்பட செகண்டரி எவிடன்ஸ் எதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வழக்குலையும் அசலை தான் நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே கொடுக்கணும்.
அசல் இல்லாத பட்சத்தில் தான் நீங்கள் செகண்டரி எவிடன்ஸாக கொடுக்கணும். அப்படி செகண்டரி எவிடன்ஸாக கொடுக்கும்போது இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு அறுபத்தஞ்சில் கூறப்பட்டுள்ள இந்த நிபந்தனைகளை வந்து கடைபிடிக்கணும். இப்போ நீங்கள் வழக்கு நடத்திக்கிட்டு இருக்கீங்க, எதிர்த்தரப்பில் ஜெராக்ஸை குறியீடு செய்ய போகிறாங்க. இப்போ நீங்கள் குறியீடு செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த முதல்ல முரளிதரன் நீதியரசர் வழங்கிய தீர்ப்பை சுட்டிக்காட்டி நீங்கள் வாதாடலாம். Rejection of document order thirteen rule த்ரீக்கு கீழே போடலாம். அதுக்கு இந்த ஃபஸ்ட்டு தீர்ப்பை பயன்படுத்திக்கலாம். இரண்டாவது தீர்ப்பை பயன்படுத்தலாம். நீங்கள் எவன்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கோ அவனுக்கு நீங்கள் அறிவிப்பு அனுப்புகிறீங்க, அவன் தரமாட்டேங்கான். நீதிமன்றம் மூலமாக சம்மன் அனுப்புகிறீங்க, அவன் கோர்ட்டுக்கு வரலை. அப்படிங்கும்போது இந்த ரெண்டாவது தீர்ப்பை நீங்கள் சுட்டி காட்டி ஜெராக்ஸை குறியீடு செஞ்சுக்கலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டு தீர்ப்பையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஒரே வழக்கில் ரெண்டு சிஆர்பி, ரெண்டையும் படித்து பாருங்கள். கண்டிப்பாக சிவில் சம்மந்தப்பட்ட வழக்குகளை நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கு இந்த ஜெராக்ஸை குறியீடு செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலையில் இந்த ரெண்டு வழக்கு தீர்ப்புகளும் நமக்கு கட்டாயமாக பயன்படும். நன்றி.